Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. நிறைய பேருக்கு idli maavu அரைப்பாங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லா பொசு பொசுன்னு உப்பி வராது, ரொம்ப கல் மாதிரி இருக்கும். இது நிறைய பேர் வீட்டில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை அரிசியை வச்சு நம்ம இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பொது பொதுன்னு வரும். இதுக்கு வந்து இது கூட நீங்கள் பச்சரிசியோ இல்லை இட்லி அரிசியோ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெறும் ரேஷன் அரிசியும் உளுந்து மட்டும் இருந்தால் போதும். இது ரெண்டையும் வச்சு ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் போதும். இட்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும், நல்லா பொசு பொசுன்னு வரும். அந்த மாதிரி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த படியில தான் அளவு எடுத்துக்கிறேன். பாருங்கள், தலை தட்டாமல் ஒரு படி உளுந்து எடுத்திருக்கேன். இந்த படியில தான் அளவு எடுத்திருக்கேன். ஒரு படி உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உளுந்து ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா அது வந்து கரெக்டாக வராது. ஊற வச்சிருக்க அந்த தண்ணியிலேயே நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். அப்போதான் அந்த உளுந்து வந்து அந்த தண்ணியோட சேர்ந்து நல்லா அரைஞ்சு வரும். இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இப்போ இதை கழுவி எடுத்துக்கலாம். ஒரு மூணு டு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா எப்பவுமே உளுந்தோட ஊற வைங்க, அரிசியோட ஊற வைக்காதீங்க. இது ஒரு சின்ன டிப் தான். இப்போ இதை நல்லா ஊறட்டும். நம்ம அடுத்த அரிசியை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதே படியில நான் நாலு படி அரிசி எடுத்துக்கிறேன். ரேஷன் அரிசி தான் எடுக்க போறேன். நாலு படி எடுத்துக்கிறேன். நான் உளுந்து பார்த்தீங்கன்னா தலை தட்டாம எடுத்தனால அரிசியும் தலை தட்டாம தான் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாலு படி எடுத்துட்டேன். நான் அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி நெல் எல்லாமே புடச்சி எடுத்து வச்சிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மட்டும் கல் மட்டும் அரிச்சு எடுத்து போட்டுக்கலாம். ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் அரிசி வாங்கும்போது இந்த மாதிரி குண்டா இருக்கிற அரிசியெல்லாம் அவங்க வாங்க மாட்டாங்க. இதுலேயே சின்ன சின்ன அரிசியெல்லாம் கிடைக்கும், அதுதான் அவங்க வாங்கிட்டு போவாங்க. இட்லிக்குன்னு தனியாக நீங்கள் ரேஷனில் அரிசி வாங்கும்போது நல்லா குண்டா இருக்கிற அரிசியை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இட்லி இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அதனால தான் நாங்கள் இட்லிக்குன்னு போடுறதுக்காகவே ரேஷன் கடையில் பார்த்து வாங்கியிருக்கோம் இந்த அரிசி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கல் அரிசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஆட்டி ஆட்டிட்டு இப்படியே அரிசி எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா கல் எதுவும் இருந்துச்சுன்னா எல்லாமே அடியில் போய் தங்கிக்கும். நம்ம பார்த்து எடுக்கும்போது எல்லா கல்லுமே நம்ம எடுத்துருவோம். இருந்தாலும் ஒரு சில கல் இருந்துச்சுன்னா அது இப்படி பண்ணி எடுத்தோம்னா கல் எல்லாமே வந்துடும். எடுத்து எடுத்து இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சிருவோம் ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா. அதை அப்படி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒரே டைம்ல மொத்தமாக அந்த உமி இருக்கும்ல அரிசியில, அதெல்லாமே புடச்சி கருப்பரிசி ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாமே எடுத்து மொத்தமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு அஞ்சு ஆறு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. அந்த தண்ணி கலர் மாறுற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கழுவி எடுத்துட்டேன். கடை அரிசி மாதிரியே இருக்குது பாருங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம்.
தண்ணி ஊற்றும் போது நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. ஓரளவுக்கு அதுல இருந்து ஒரு கால் பங்கு அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி, அரிசி மேல இருந்து ஒரு கால் பங்கு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சு ஊற வச்சுக்கோங்க. நம்ம அரைக்கும் போது வேற தண்ணி ஊற்றி அரைக்க போறது இல்லை, இந்த தண்ணியை தெளிச்சு தெளிச்சு தான் அரைக்க போகிறோம். இது ஒரு டிப்ஸ் தான். நீங்கள் தண்ணி வந்து வேற தண்ணி ஊற்றுறதை விட இந்த ஊற வச்சிருக்க இதே தண்ணி ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நாலு மணி நேரம் ஊறினாலே போதும். நம்ம புளிக்க வைக்கிறத எட்டு டு பத்து மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். ஸோ நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கும்போது ஒரு சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதை அரைக்கும் போது சொல்கிறேன். இப்போ இது ஊறட்டும். அரிசி பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. நல்லா பளபளன்னு ஊறி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அரிசி தான் அரைச்சி எடுக்கணும், உளுந்து அரைக்கக்கூடாது. உளுந்து ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா உளுந்து நீர்த்து போயிடும். அதனால அரிசி ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா உளுந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். உளுந்து ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா உளுந்து வந்து அரைச்சி எடுத்து அது அப்படியே ஊறிட்டு இருக்கும். நம்ம அப்புறம் அரிசி அரைச்சி எடுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிரும். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து ஊறிட்டே இருக்கும், அரைச்சது ஊறிட்டு இருக்கும். ஸோ வந்து அது அதனால இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்காம போகலாம். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது உளுந்து அரைச்சி மொத்தமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப கொரகரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. அரிசி அந்த இதில் அரைச்சிக்கோங்க. லைட்டான கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாதான், ரொம்ப இருக்கக்கூடாது, ரொம்ப லைட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் இட்லி நல்லா வரும். அதே டைமில் இந்த பேட்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன். நம்ம இதில் குழிப்பணியாரமும் செஞ்சுக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம், இட்லியும் செஞ்சுக்கலாம். அதனால அந்த லைட்டாக திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நம்ம மூணுமே செஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது இப்போ ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு சின்னதாக இருக்கணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு மாவை வந்து வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்புறமா உளுந்து அரைச்சிக்கலாம். அரிசி எடுத்தாச்சு. இப்போ உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போடுறதுக்கு முன்னாடி கிரைண்டரை சுத்த விட்டுக்கிட்டு போட்டுக்கலாம். உளுந்தா நல்லா பொறுமையாக நின்று அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அரைச்சி வரும்போது இந்த கிரைண்டர் அளவில் பார்த்தீங்கன்னா முக்கால் கிரைண்டர் அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக அரைச்சி எடுக்கணும். உளுந்துல தண்ணி சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து தெளிச்சு தான் சேர்க்கணும். அப்படி நம்ம தெளிச்சு சேர்த்துக்கிட்டோம்னா தான் அது வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக உளுந்து அரைஞ்சு வரும். உளுந்தோட சாஃப்ட்னஸ் எப்படி வருதோ அதை பொறுத்து தான் நம்ம இட்லியோட சாஃப்ட்னஸும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரியே பாருங்க, கிட்டத்தட்ட முக்கால் கிரைண்டர் அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் நம்ம போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு படி உளுந்து தான். இந்த அளவுக்கு நம்ம நல்லா பொங்கி வர வர நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ உளுந்து நம்ம வந்து கரெக்டாக அரைச்சிருக்குமா அப்படின்னு எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உளுந்து கையில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. அதை இப்படி கொஞ்சமாக போட்டு பாருங்க. போட்டிங்கன்னா இந்த மாதிரி மிதக்கணும், அடியில் வந்து போய் தங்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா உளுந்து வந்து கரெக்டாக அரைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இது வந்து நம்ம அரிசியோட கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து கரெக்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ அரிசியோட கலந்துக்கலாம். கரைக்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமாக இருக்கிற பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிறது எது அகலமாக இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் தான் நம்ம கை விட்டு நல்லா கரைச்சி எடுக்கணும். நம்ம கரைச்சி எடுக்கும்போது நம்ம கை சூடு மாவுல படணும். அப்போ அந்த சூட்டுக்கு வந்து நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டான இட்லி கிடைக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இந்த ரேஷன் அரிசி இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம இதில் உளுந்தை ஃபர்ஸ்ட் மாற்றிக்கலாம். பாருங்க, உளுந்தை இதில் மாற்றியாச்சு. உளுந்து நல்லா அரைஞ்சி வந்துச்சுன்னா எடுத்தோம்னா இது வந்து கீழே விழுகாதீங்க, நார்மலாக போட்டால் தான் விழுகும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் அரிசி அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். இதை வந்து இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். நல் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கை சூடு பட நம்ம கலந்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி சாஃப்டாக வரும். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கை விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கரண்டிலாம் கிண்டக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் கையில தான் கலந்து எடுத்துக்கணும். நம்ம கை சூடு அந்த மாவுல பட்டு பிசைஞ்சு கலந்து எடுக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும்.
இந்த மா இதுக்கு தான் பெரிய பாத்திரம் எடுக்க சொன்னேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு அந்த கலந்துக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். உளுந்தும் அரிசியும் நம்ம தனித்தனியாக கொட்டியிருக்கோம். நம்ம இது வந்து கரைச்சி எடுக்கும்போது உளுந்து எது அரிசி எதுன்னு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து எடுத்துட்டேன். இப்போ எல்லாம் ஒன்றா மிங்கிள் ஆயிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா உப்பு கல்லுப்பு தான் போட போகிறோம், கல்லுப்பு கரையணும். அதனால நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கரைச்சிட்டே இருந்தோம்னா கல்லுப்பு கரைஞ்சிரும். நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு சால்ட் யூஸ் பண்ணுறதை விட கல்லுப்பு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லது. சேர்த்தாச்சு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை இன்னொரு டைம் நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வைக்கும்போது உப்பு வந்து முன்னாடியே கலந்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைமில் உப்பு போட்டு கலந்தோம்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டி வரும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருக்க பபிள்ஸ் எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால இட்லி வந்து அந்த ஹார்ட் ஆகுறது அதுதான் ஒரு பெரிய ரீசன். இது ஒரு டிப் தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பபிள்ஸோட ஊற்றுனாதான் நல்லா உப்பி வரும். அதனால தான் நம்ம உப்பு இப்போவே போட்டு கரைச்சி வைக்கிறோம். உப்பு மட்டும் இல்லை, இட்லி ஊற்றுறதுக்குன்னா இட்லி ஊற்றுறதுக்கு தேவையான அளவு அந்த கன்சிஸ்டன்சில இப்போவே நம்ம கரைச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட நான் நல்லா கையில் கரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க, நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றிக்க போகிறேன். ஒன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் இன்னொன்று வெளியவும் வைக்க போகிறேன். நாளைக்கு செய்கிறது வந்து வெளியவும், நாலாண்டரைக்கு செய்கிறதுக்குள்ளதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்க போகிறேன். இந்த மாதிரி பாதி தான் ஊற்றி வைக்கணும். நீங்கள் ஃபுல்லாக ஊற்றி வச்சிங்கன்னா அது வந்து பொங்கி வரும்போது எல்லாம் கீழே ஊற்றிரும். அதனால எத்தனை பாத்திரத்தில் வச்சாலும் சரி நீங்கள் பாதி பாதிக்கு ஊற்றி வைங்க. அவ்வளோதான். இதை மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இனி நாளை காலையில் நான் ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நம்ம எடுத்து வச்ச மாவு நல்லா புளிச்சிருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து இப்போ நம்ம ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக ஒரு கிண்டு மட்டும் அப்படியே கிண்டி விட்டு இட்லி தட்டில் வச்சுக்கலாம். ரொம்ப கிண்டுனோம்னா அந்த பபுள்ஸ் எல்லாமே உடஞ்சிரும். உடஞ்சிருச்சுன்னா இட்லி வந்து உப்பி வராது. இட்லி வைக்கும்போது கொஞ்சமாக வைங்க, நிறைய வச்சிங்கன்னா அது வந்து உப்பி வராது. ஸோ கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ பாருங்க, அந்த மாவில் தான் இட்லி வச்சுருக்கேன். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இட்லி வேக வச்சு எடுத்துட்டேன். எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்குன்னு பாருங்க. நம்ம வச்சது பாதி பாதி அரை அரை கரண்டி தான் வச்சோம். ஆனால் இட்லி பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக உப்பி வந்திருக்குதுன்னு. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதும் உங்களுக்கு புட்டு காட்டுறேன்.
பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இங்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்க. இதை விட ரேஷன் அரிசியில் இதை விட சாஃப்டான இட்லி கண்டிப்பாக செய்யவே முடியாதுங்க. இங்கே பாருங்க, கை வச்ச உடனே எப்படி புட்டுட்டு வருதுன்னு பாருங்க. நம்ம தொடவே வேணாம், அப்படியே புட்டுட்டு வருது. ஸோ இதை விட சாஃப்டாக செய்யவே முடியாது. நான் சொன்ன இந்த நாலஞ்சு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு டைம் மட்டும் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடையிலேருந்து அரிசி வாங்கி செய்யவே மாட்டீங்க. ரேஷன் அரிசி ஒன்று போதும். கலரும் பாருங்க, கடை இட்லி மாதிரியே அப்படியே பியூர் ஒயிட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.